வணக்கம் ஐயா, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, இந்த நேரத்துல இணைந்ததுக்கு நன்றி. ஐயா, இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பரபரப்பான செய்திகள் வருது. நாம் தமிழரோட சின்னம் நாளைக்கு அறிவிக்க போறாங்கன்னு. உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஆனா ஏதாவது ஹிண்ட் கொடுக்க முடியுமா? ஏதாவது என்ன சின்னம் வருதுன்னு? முதல்ல அறிவிச்ச சின்னம் தானா, ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அதாவது மைக் சின்னம் வந்து நாம் தமிழருக்கு ஒதுக்கப்பட்டதாட்டு தேர்தல் ஆணைய வெப்சைட்ல கொடுத்ததுனாங்க, நானே பார்த்தேன்.
சரி.
ஆஹ் அதற்கு பிறகு அவர் படகு, பாய்மர படகு ரெண்டு சிம்பலை கேட்டதாட்டும் அதற்கு வந்து தேர்தல் ஆணையம் அதை நிராகரிச்சதாட்டும் தினகரன் பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே ஒதுக்குன மைக் சின்னம் தொடருது. அவங்கள நாம் தமிழர் சின்னம் mic.
Oh, very good. Okay okay, நன்றிங்க.
தெளிவாக தெளிவாக.
இன்னும் அதிகாரப்பூர்வமா வரல, ஆனா நிறைய தம்பிகள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான் சரி.
இப்ப தினகரன் தினகரன் அந்த இதழில் நான் இப்பதான் பார்த்தேன் அதை.
அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, சரிங்க.